மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக போனாலும் ஈவினிங் ஆனால் நம்ம ஷோவை பார்த்தா கண்டிப்பாக ரிலாக்ஸேஷன் நிச்சயமாக எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்கள் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அதை நான் வீணடிக்க விரும்பல, வாங்க டேரக்டாக ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடலுக்கும் சரி மனசுக்கும் சரி ஒரு சேர ரிலாக்ஸேஷனையும் ஃபிட்னஸையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா யோகாசனம் தான். அந்த யோகாசனத்தை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறாங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் பார்க்கக்கூடிய ஆசனம் வந்து பரிவிருத்த பிரசாரித்த படோட்டாசனா. பரிவிருத்தனா ட்விஸ்டிங், பிரசாரித்தனா ஸ்ட்ரெச் பண்ணுறோம். படோட்டாசனாங்கிறது அப்படியே ஸ்ப்ளிட் பண்ணி படிக்கணும். பாதம் அப்படின்னு சொல்கிறோம். பாதம்னா காலு, டானாசனா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒயிட் பண்ண போகிறோம். பாதத்தை நல்லா ஒயிட் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இதுக்கு பொருள். வாங்க அந்த ஆசனம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதோட பயிற்சி ஆசனங்கள்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு திரும்பி நின்று கால்கள் ரெண்டும் சேர்த்து வச்சுக்கலாம். பாத ஹஸ்தாசனா வந்து நம்ம செய்ய போகிறோம், வேற ஒன்றும் இல்லை. கைகள் மேல் நோக்கி அப்படியே தூக்கிக்கோங்க. மூச்சு நல்லா உள்ளே இழுத்துக்கோங்க. இங்கேருந்து அப்படியே உங்கள் முதுகு தண்டை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை இன்ச் அப்படியே வந்து மேலே தூக்குற மாதிரி பண்ணணும். மூச்சு இழுத்துட்டே கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. உங்களால் எவ்வளோ முன்னாடி குனிய முடியுமோ அந்த அளவுக்கு குனிங்க. கை வந்து ஆக்சுவலாக இப்படி வரணும். வரலன்னா பரவாயில்ல, இது வரைக்கும் தான் வருதுன்னா ஓகே. ஆனால் இது நல்லா இந்த அடியிலேருந்து இந்த லோயர் பேக்லேருந்து நல்லா வந்து இங்கே பெண்ட் பண்ணணும். அதாவது உங்கள் செஸ்ட்டு வந்து உங்கள் தைஸ் கிட்ட வர மாதிரி வரணும். வந்துட்டு இப்படி நல்லா முன்னாடி குனிங்க. அப்போ தான் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெச் கிடைக்கும். இங்கே ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸ் இருக்குது, காஃப் மசில் இருக்குது. ஸோ ரெண்டுமே நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். அதுக்காக தான் நம்ம வந்து இதை பண்ணுறோம். இதிலே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது ரெண்டு காலுமே சேர்த்து வச்சுட்டு பண்ணுறோம். இப்போ கொஞ்சமாக கால் வந்து தள்ளி வச்சுக்கலாம். அதாவது ஒரு அடிக்கு ஒரு இதுக்கு ஒரு 10 இன்ச்சுக்கு அந்த மாதிரி தள்ளி வச்சுக்கலாம். இப்போது அதே மாதிரி பண்ணலாம். கைகள் மேல் நோக்கி தூக்கிடுங்க. மூச்சு நல்லா இழுத்துக்கோங்க. கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க.
இப்போ இங்கே கை கீழே வைக்கிறதுக்கு பதில் கையை வந்து இங்கே நம்ம கொலுசு போகிற இடத்துல இந்த ஆங்கிளில் வந்து இப்படி பிடிக்கிறோம். எல்போ நல்லா இப்படி பெண்ட் பண்ணிக்கிறோம். பெண்ட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இப்போ முன்னாடி குனியலாம். அதே தான், அது கை கீழே வச்சுருந்தோம். இப்போ வந்து இந்த ஆங்கிளை பிடிக்கிறோம். அவ்வளோதான். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். முதுகு தண்டை நேராக வச்சுட்டு அப்புறம் அப்படியே மேலே வாங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம ஆசனாக்கு போயிடலாம். பரிவிருத்த பிரசாரித்த படோட்டாசனம். இதில் வந்து நம்ம வந்து காலை வந்து நல்லா விரிச்சிட்டு பண்ண போகிறோம். இப்போ எப்படி நம்ம காலை சேர்த்து வச்சுட்டு நம்ம அப்படியே முன்னாடி குனிஞ்சோம், அதே கான்செப்ட் தான். காலை நம்ம விரித்து வச்சுட்டு வந்து முன்னாடி குனிய போகிறோம். கை பொசிஷன் கொஞ்சம் மாறும். அவங்க அவங்க ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி காலை வந்து நல்லா இப்படி விரித்து வச்சுக்கோங்க. கால் பாதம் ரெண்டும் நல்லா நேராக பார்த்து இருக்கணும். நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கலாம். அதாவது அந்த டோ மவுண்ட்டை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுட்டு ஹீல்ஸையும் நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. முட்டி வந்து மடங்கக்கூடாது. இப்போது கைகள் வந்து மேல் நோக்கி தூக்கிடலாம். முதுகு தண்டை கொஞ்சம் நல்ல ஒரு அரை இன்ச் மேலே ஏற்றுங்க. குனியும் போதும் அதே எக்ஸ்டென்ஷனில் தான் குனியும். மூச்சு எடுத்துட்டு கீழே வாங்க. கீழே வரும்போது மூச்சு விட்டுறணும். கைகள் இப்படி வச்சுக்கோங்க. இப்போது இடது கை மட்டும் இங்கே நடுவில் வச்சுட்டு வலது கையை இப்படி மேல் நோக்கி தூக்கணும். அப்படியே உங்கள் நல்லா உங்கள் உடம்பு அப்பர் பாடியை மட்டும் நல்லா இப்படி ட்விஸ்ட் பண்ணி இப்படி பார்க்கணும். இந்த கை உடம்பு இந்த வலது கை மூணுமே நேர்கோட்டில் இப்படி இருக்கணும். இப்படி நல்லா ட்விஸ்ட் பண்ணி இப்படி மேலே பாருங்கள். நீ வந்து பெண்ட் பண்ணக்கூடாது. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். கைகளை கீழே திருப்பிட்டு அப்புறம் அப்படியே மேலே எழுந்துவாங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ண போகிறோம். கைகள் மேல் நோக்கி தூக்கிடுங்க. மூச்சு இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. இப்போ வலது கையை நல்லா கீழே வச்சுட்டு நல்லா எல்போ நல்லா ஸ்ட்ரெயிட்டன் பண்ணிவிட்டு இப்போ இடது கையை வந்து மேல் நோக்கி தூக்க போகிறோம். நல்லா வந்து நல்லா உடம்பு நல்லா இப்படி திருப்பிட்டு உங்களை இடது கையை வந்து பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இதுலேயே வந்து இப்போ நீங்கள் கை இங்கே வைக்கிறதுக்கு பதில் இங்கே கூட வைக்கலாம். பக்கத்தில் இப்படி வச்சும் நீங்கள் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ட்விஸ்ட் கிடைக்கும். இப்படியும் பண்ணலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். கால்கள் ரெண்டும் சேர்த்து வச்சிடலாம். கைகள் ரெண்டும் சேர்த்து வச்சிடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பரிவிருத்த பிரசாரித்த படோட்டாஸ்.
பயிற்சி ஆசனம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து இந்த பிரசாரிட்ட படோட்டாசனாலே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. அதிலே வந்து ஏ பி சி டி அந்த மாதிரி நிறைய இருக்குது. அது இல்லாமல் இது பரிவிருத்த பிரசாரித்த படோட்டாசனா என்ன பண்ணுறோம்னா நம்ம ட்விஸ்ட் பண்ண போகிறோம். அதுலேயுமே வந்து உங்களுக்கு நம்ம வந்து ரெண்டு இது பார்த்தோம். அதாவது ஒரு கை மட்டும் நடுவில் ரெண்டு காலுக்கு நடுவில் வச்சுருந்தோம், இன்னொரு இது வந்து கால் பக்கத்துலேயே வந்து கையை வச்சுருந்தோம். ஸோ இது நீங்கள் அது பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா ட்விஸ்டிங் கிடைக்கும், அப்பர் பாடி ட்விஸ்டிங் கிடைக்கும். ட்விஸ்டிங் பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட செஸ்ட் ரீஜனுக்கு வந்து ரொம்ப நல்லது, லங்ஸ் வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். அண்ட் then அதுக்கு பார்த்தீங்கன்னா ஷோல்டர்ஸ்க்கு ரொம்ப நல்லது, எல்போஸ்க்கு வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் கிடைக்கும், பிரிஸ்ட்டு பாம்ஸ் இதுக்கு எல்லாமே ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். ஏன்னா ஒரு கை நம்ம கீழே ஊனிட்டு நம்ம இன்னொரு கை மேலே பார்க்குறோம். அதே மாதிரி மேலே பார்க்குறதுனால கண்களுக்கும் வந்து ரொம்பவே நல்லது. இதில் நம்ம ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணுறதுனால நம்மளோட பேக் பெயினுக்கு வந்து ரொம்ப லோவர் பேக் பெயின் வந்து நிறைய லேடிஸ்க்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதில் இருக்க எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸ்லாம் கொஞ்சம் பேர்ன் ஆகும். ஸோ that பெல்லியில் வந்து உங்களுக்கு நல்லா கம்மியாகும். லெக்குக்கு வந்து நல்லா பிளட் சர்க்குலேஷன் வந்து போகும். ஆனால் இதில் ஒன்று கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நீஸ் மட்டும் பெண்ட் பண்ணாமல் கொஞ்சம் பார்த்துக்கணும். அவங்க அவங்க ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி காலை கொஞ்சம் ஒயிட் பண்ணி நல்லா பார்த்து பத்திரமா வைக்கணும். சரி, இந்த ஆசனம் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எல்லா லாங்குவேஜஸ்க்குமே ஒரு யூனிக்னஸ் இருக்குங்க. ஸோ இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு லாங்குவேஜ் தெரிஞ்சால் மட்டும் போதும், நம்மளால உலகம் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ரொம்பவே ஈஸியாக நம்மளால வாழ்ந்துக்க முடியும். அப்படிப்பட்ட லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்கலான்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி முன்னாடி என்ன பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு சின்ன ரீகாலேஷன் பார்த்துடலாம். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்க கான்செப்ட் என்னது? பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? ஸோ இதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம்? பாசிட்டிவ் சென்டென்சஸ் எப்படி எல்லாம் ஃப்ரேம் பண்ணலாம்னு பார்த்தோம். அது கூடவே நெகட்டிவ் சென்டென்சஸும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம பேசும்போது ஒரு தமம் பாசிட்டிவாகவும் பேசுவோம், நெகட்டிவாகவும் பேசுவோம். இல்லை சொல்ற விஷயங்களுமே முடிக்கல, செய்யலை, இல்லை முடிச்சிட்டாங்க, அதாவது கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டுமே கலந்து தான் இருக்கும். ஏன்னா ஒரே கணம் மட்டும் தான் இருக்கும்ன்றதை சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அதனால தான் நம்ம என்ன பண்றோம், பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு ரெண்டையுமே சேர்த்து தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுல கேள்விகளாகவும் இருக்கு, அது இன்ட்ராகேட்டிவ் பார்ட்ல நமக்கு வரும், அதையுமே நம்ம ஃபாலோயிங்ல பார்ப்போம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? நெகட்டிவ்ஸ்ல தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பாசிட்டிவா இருந்தாலும் நெகட்டிவா இருந்தாலும் நம்ம இதை ஃப்ரேம் பண்றதுக்கு இந்த வாக்கியங்களை வந்து பர்ஃபெக்டா நம்ம பேசுறதுக்கு யார் வேணும்? ஆக்ஷன் வார்த்தைகள், வேர்ப் அப்படிங்கிறது வேணும் இல்லையா? ஸோ அப்போ அந்த வேர்பையுமே ப்ரெசென்ட்ல எப்படி பேசலாம், இல்லை பாஸ்ட்ல எப்படி பேசலாம், இல்லை பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ல, இந்த மூணுத்துல எப்படி பிரிச்சு பிரிச்சு பேசலாம் அப்படிங்கிறத பார்க்கணும் இல்லையா? V1, V2, V3. So அப்படி பிரிக்கும் போது தான் நமக்கு இதோட அர்த்தம், அதாவது ப்ரெசென்ட்டா சொல்றோம்னா அதோட தமிழாக்கம் என்னவா இருக்கும், பாஸ்ட்ல சொல்றோம்னா அதோட தமிழாக்கம் புரிஞ்சாவே இதை இந்த சென்டென்ஸ்ல இப்படிதான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், டெய்லி கிளாஸ்ல ஒரு ஒரு புது புது ஆக்ஷன் வேர்ப்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு ஆக்ஷன் வேர்ப் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். அதை வச்சு எப்படி சென்டென்ஸ் எழுதலான்றதை பார்ப்போம் வாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட். ஸோ அதுல எக்ஸ்க்ளூசிவா பார்க்குறது நெகட்டிவ் இல்லையா? ஸோ நெகட்டிவ் சென்டென்சஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி வரும்போது நமக்கு எந்த நெகட்டிவா இருந்தாலும் பாசிட்டிவா இருந்தாலும் யார் வேணும்னு சொல்லியிருந்தோம், வேர்ப் ஃபார்ம் வேணும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அப்போ V1, V2, V3 அப்படிங்கிறது தான். ஸோ V1, V2, V3 அப்படின்னு இருக்கும்போது வேர்ப் ஃபார்ம் எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறது. ஸோ உங்களுக்கான வேர்ப் ஃபார்ம் இன்னைக்கு என்ன அப்படின்னா க்ரோ அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கேன். இப்போ இந்த க்ரோங்கிறத ப்ரெசென்ட்ல சொல்றோம். ஸோ க்ரோனா என்னது? வளர்ச்சி இல்லையா? ஸோ வளர்றது, ஒரு செடியை சொல்லலாம் வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம், இல்லை ஒரு குழந்தைய பார்த்துக்கூட நீ நல்லா வளர்ந்துட்டியே அப்படிங்கிறது, இல்லை இன்னும் வளர்ச்சி இருக்கு உங்களுக்கு அப்படிங்கிறது. ஸோ எல்லா இடத்துலையும் க்ரோ அப்படிங்கும் போது it is a word of positive, அதாவது வளர்ச்சி அடுத்தடுத்து போகிறது இல்லையா? ஸோ உங்களுடைய வளர்ச்சி நல்லாவே இருக்கு, நாங்கள் வந்து உங்களோட நல்ல ஒரு பூம் ஸ்டேட்டை பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லுவோம். ஸோ இப்போ க்ரோங்கும் போது வளர்ச்சி, வளர எப்படி வேணா சொல்லலாம். அடுத்த செகண்ட் ஃபார்ம் வந்து பாஸ்ட். பாஸ்ட் வந்து கிரியூ. ஸோ கிரியூ அப்படின்ற சொல்லுவோம். க்ரோ அதை வந்து பாஸ்ட்ல சொல்லும் போது கிரியூ அப்படிங்கிறது. ஸோ இதே வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ல சொல்லும் போது க்ரோன், பிபி. ஸோ இது ரெண்டுத்துக்குமே என்ன சொல்றாங்க அப்படின்னா வளர்ந்தது. ஸோ அப்போ ஏதோ ஒன்று grow, the plant grow well அப்படிங்கிறது ப்ரெசென்ட்ல, இதே வந்து the plant grew well அப்படிங்கிறது பாஸ்ட்ல, இதையே பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல சொல்லும் போது the plant had grown well அப்படிங்கிறது. அப்போ அந்த செடி என்ன ஆயிடுச்சு, நமக்கு நல்லாவே வளர்ந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றது தான். இதை வந்து நான் ஒரு செடியில சொல்றேன், ஒரு ஆப்ஜெக்டா. அப்ப நான் இட்டுங்கிறத வச்சு கூட சொல்லலாம். இது நீங்க சப்ஜெக்ட்ல வேற எப்படி வேணா ரோல்ல கொண்டு வரலாம். இப்போ இந்த க்ரோ வச்சு எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்றோம்னு பார்ப்போம் வாங்க. So first take a subject. நம்ம கிட்ட சப்ஜெக்ட்ஸ் என்னெல்லாம் இருக்கு? I, we, you இருக்காங்க, தென் he, she, they.
ஸோ சப்ஜெக்ட்ஸ் இருக்காங்க. As per the rule of past perfect வந்து யார் என்ன கொடுக்குறாங்க? ஏவிங்கிறது கொடுக்குறாங்க. ஸோ ஏவிங்கிறது பார்த்தீங்கன்னா என்னது? ஆக்சிலரி வேர்ப் இல்லையா? ஸோ ஆக்சிலரி வேர்ப் என்னது? ஹேட் அப்படிங்கிறது நமக்கு வரும். The rule of, அது கூட எக்ஸ்க்ளூசிவாக நம்ம பார்க்குறது நெகட்டிவ். ஸோ அதில் நாட் அப்படிங்கிறது. அண்ட் then பார்த்தோம்னா the rule of past perfect என்ன வரணும்? After that V3. So V3 வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள். அப்போ நமக்கு வந்து ஒரு ரூல் என்ன ஆயிடுச்சு? பர்ஃபெக்டாக ஃப்ரேம் ஆயிடுச்சு. ஒரு சப்ஜெக்ட், ஒரு auxiliary verb and negative and V3 அப்படிங்கிறது ஃப்ரேம் ஆயிருக்கு இல்லையா? ஸோ இப்போ வந்து எக்ஸாம்பிள் எடுக்கிறோம் அப்படின்னா என்ன எடுக்கலாம்? ஸோ நேம் சொல்லலாம், இல்லைன்னா நம்ம சப்ஜெக்ட்ஸையும் சொல்லலாம். அப்போ நான் இங்கே நேம் சப்ஜெக்ட்ஸ் எடுக்கும் போது he had not grown well அப்படிங்கிறது இல்லையா? ஸோ இப்போ இது வந்து சப்ஜெக்ட், இது நமக்குடைய ரூல் ஹேட் not, BP வந்து க்ரோன். அப்போ வெல்லுன்னு கொடுத்துருக்கேன். வெல்னா என்ன? நன்றாக அப்படிங்கிறது சொல்லலாம் இல்லையா? அப்போ he had not grown well அப்படின்னா அவன் என்ன அர்த்தம்? அவன் நன்றாக அவன் கரெக்டான இதுக்கு வளரலை அப்படிங்கிறது அர்த்தம். இதே வந்து he had, அதாவது it is not grown well, அதாவது இட்டுங்கிறது ஆப்ஜெக்ட் சொல்லலாம், இல்லைன்னா திஸ் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். இந்த பிளான்ட் இல்லைன்னா இந்த பாக்ஸ் இல்லை something object to be mention, ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் கூட இங்கே நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். இப்போ நான் வந்து ஒரு செடி எடுக்கிறேன் போது இந்த பிளான்ட் இல்லை this tree அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த ட்ரீங்கிறது கூட it is an object. ஆனால் டிபெண்ட்ஸ் ஆன் the grown, இந்த வளர்ச்சி அப்படிங்கிற சம்மந்தப்பட்டது தான் நம்ம இங்கே சொல்லணும். அப்போ this plant hadn't grown well so அப்படின்னு சொல்லலாம். இந்த செடி வந்து என்ன ஆகலை, சரியா வந்து வளரலை அப்படிங்கிறது. ஸோ இன்னமும் நம்ம சொல்லணும், நேம்ஸ் யூஸ் பண்ணி சொல்லணும் அப்படின்னா John and Matthew hadn't. So இங்கே நான் எத்தனை சப்ஜெக்ட் யூஸ் பண்ணிக்கிறேன்? ரெண்டு பேர் யூஸ் பண்ணிக்கிறேன். சப்ஜெக்ட் ஒன்று தான், பட் ரெண்டு பேர் ஒன்றா பயன்படுத்துகிறேன். John and Matthew hadn't grown என்ன எழுதுறேன்னா டுகெதர். ஸோ டுகெதர் அப்படிங்கும் போது என்னது? ஒன்றா சேர்ந்து அப்படிங்கிறது இல்லையா? டுகெதர். ஸோ அப்போ John and Matthew hadn't grown together அப்படின்னா ஜானும் மேத்யூவும் என்ன ஆகலை, ஒன்னா வளரலை அப்படிங்கிறது. இதை வந்து நீங்க வந்து இந்த இடத்துல எழுதிக்கலாம், இன் the village அப்படின்னு கூட எழுதிக்கலாம். ஸோ ஜானும் மேத்யூவும் கிராமத்துல ஒன்னா வளரலை அப்படின்னு சொல்லலாம். இல்ல இன் his grand pass அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஜானும் மேத்யூவும் அவங்களுடைய தாத்தா வீட்டுல ஒன்னா வளரல. அப்ப எப்படி சொல்றது? ஒன்னா அப்படிங்கிறது யாரை மீன் பண்ணா டுகெதர் அப்படிங்கிறது தான், ஒன்றாக அப்படிங்கிறது டுகெதர்.
டுகெதருங்கிறது ஒன்றாக அப்படிங்கிறது, க்ரோனுங்கிறது நமக்கு வளர்ந்தது. இங்க ஹேட் not வரும்போது வளரவில்லை அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ அப்போ நமக்கு இந்த க்ரோ, க்ரூ, க்ரோன் அப்படிங்கிறத வச்சு நம்ம இன்னைக்கு என்ன பார்த்துருக்கோம், எப்படி வந்து ஒரு சென்டென்சஸை பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணலாம், எழுதலாம் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஸோ நீங்களுமே இந்த க்ரோ, க்ரூ, க்ரோன்னு வந்து ஒரு 5 to 10 sentences homework பண்ணுங்க. ஸோ ஹோம்ஒர்க் பண்ணதை மட்டும் இல்லாமல் அதை பேசியும் பழகுங்க. அப்படின்னும் போது உங்களுக்கு ஈஸியாக வரும் உங்களுக்கு இங்கிலீஷ். அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒரு ஒர்க் ஃபார்மோட உங்களை வந்து மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நாலேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா என்றைக்குமே இன்ஃபினிட்டியானதுங்க. எவ்வளோ தெரிஞ்சாலும் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் எல்லாருக்குள்ளயுமே கண்டிப்பாக வந்து நுழைஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு இவங்க என்ன சொல்லிக் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். காக்னிட்டி அப்படின்ற ஒரு கம்பெனி, இவங்க கொஞ்சம் வித்தியாசமான முயற்சி ஏதாவது கண்டுபிடிக்கணும் ரூம் போட்டு உட்காந்து யோசிச்சிருப்பாங்க போல. அவங்க கண்டுபிடிச்சது என்ன தெரியுமா? நிறைய குற்றவாளிகள் பயங்கரமான கிரைம் எல்லாம் பண்ணிருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரையும் ஜெயிலில் அடைச்சிடுறாங்க. அது ஒன்றும் அவங்களுக்கு பெரிய தண்டனையா அப்படின்றதெல்லாம் தெரியல. ஏன்னா அவங்களுடைய வாழ்நாள் ஃபுல்லாக ஜெயிலே போயிடும். ஆனா இது இப்படி இருக்கக்கூடாது, அவங்க என்ன தப்பை செஞ்சாங்களோ அந்த தப்பை அவங்களுக்கே போட்டு காட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தங்க தப்பு பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க யாருக்கு அந்த தப்பை பண்ணாங்களோ அந்த தப்பு பண்ணவங்களோட இடத்துல இவங்களை வச்சு ஒரு வீடியோ மேக் பண்ணி அவங்களுடைய பிரெயின்ல அதை இன்ஃபியூஸ் பண்ண போறாங்களாம். அப்படி இன்ஃபியூஸ் பண்ணும்போது ஏன் அவங்களுக்கே போட்டு காட்ட போறாங்களா? ஆக்சுவலா அவங்களுடைய பிரெயின்ல ஒரு இடத்த ட்ரிகர் பண்றதுனால நிஜமாவே அந்த சம்பவம் இவங்களுக்கு நடந்த மாதிரியே ஃபீல் ஆகுமா, அது அவங்களுடைய லைஃப்லயே ஸ்டோர் ஆயிருமா? இது எல்லாத்த விட சிறப்பான விஷயம் என்ன தெரியுமா? யாருக்கு அவங்க அந்த குற்றத்தை பண்ணாங்களோ அவங்களே நின்று அந்த தப்பை வேடிக்கை பார்க்குற மாதிரியும் பண்ண போறாங்களாம். கேட்கறதுக்கு கொஞ்சம் கிரேசியா இருந்தாலும் இது ரொம்பவே டிஃப்ரெண்டான முயற்சின்னு நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்றாங்க. ஒரு யூனிவர்சிட்டி எறும்பெல்லாம் வச்சு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கு. அந்த டைம்ல பார்த்தோம்னா ஒரு எறும்பு மட்டும் இன்னொரு எறும்போட காலை பயங்கரமா கடிச்சு அதை துண்டாக்கி விட்டுருச்சு. என்னடா இது, இப்படிலாம் எறும்பு பண்ணாதே, அதுங்களே அதுங்களுக்குள்ள சாப்பிட்டுக்குது, ஏதோ டிஃப்ரெண்டான நோயா இருக்குமோ அப்படின்ற மாதிரி அந்த காலை எடுத்து ரிசர்ச் பண்ணி பார்த்தா ஆக்சுவலாவே அந்த எறும்புடைய கால் இன்ஃபெக்ட் ஆயிருக்கு. ஒருவேளை அந்த கால் அப்படியே இருந்துச்சு அப்படின்னா அது உடம்பு முழுக்க பரவி அந்த எறும்பை இறந்து போயிடும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு இன்னொரு எறும்பு அந்த காலை கரெக்டாக கட் பண்ணிருக்குன்ற விஷயத்த ரிசர்ச்சர்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சதும் பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. ஆக்சுவலாவே மனுஷங்களுக்கு மட்டும்தான் சர்ஜரி பண்ண தெரியும். மனுஷங்களை தாண்டி ஒரு உயிரினம் இவ்வளவு அறிவாளியா சர்ஜரி பண்ணுது அப்படின்னா அது எறும்பு மட்டும்தான். உங்களுடைய கீபோர்டில் FNJ இருக்கு இல்லையா, அதாவது நம்ம மானிட்டருக்கு யூஸ் பண்ற கீபோர்டு இருக்கு இல்லையா, அதுல FNJ இருக்கும். அந்த ரெண்டு லெட்டருக்கு கீழே மட்டும் ஒரு சின்ன டேஷ் இருக்கும், எம்போஸ் ஆகி. இது எதுக்காக என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? யாருமே இதை யூஸ் பண்றது இல்ல. ஆக்சுவலா டைப்பிங் அதிகமா படிப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த 4 4 ஃபிங்கர்ஸை கரெக்டாக பிளேஸ் பண்ணி அவங்களால பார்க்காம எதை வேணா டைப் பண்ண முடியும். இப்போ ஏதாவது ஒரு லெட்டர் இருக்குன்னா அதை பார்த்துட்டே அவங்களால டைப் பண்ண முடியும். அவங்களுக்கு அது ஒரு இன்ட்யூஷனுக்காக தான் அந்த இடத்துல ஒரு மார்க்கை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக ஃபிங்கர்ஸ் அங்கே பிளேஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் அவங்களால எந்தெந்த லெட்டர் எங்க இருக்கு அப்படின்றதே கணிக்க முடியும். ஆனால் யாருமே இப்போ யூஸ் பண்றது இல்லை, ஏன்னா யாருக்குமே இப்போ டைப் ரைட்டிங் தேவையில்லை. 1878ல ஒரு ரியாலிட்டி ஷோ ஒன்று நடந்திருக்கு. அந்த ஷோல என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு பொண்ணு 3 பேர்ல யாரோ ஒருத்தவங்க செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணி அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்க கூட டேட்டிங் போகணும். இதுதான் அந்த கேமோடைய ரூல். அப்படி ஒருத்தங்களை செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த ஷோவோடைய இறுதியில் அவங்க ஒரு மாதிரி பேசுனாலும் அந்த பொண்ணு டேட்டிங்கே போகல. இப்படிலாம் பேசுறாங்களே அப்படின்னு சொல்லி போலீஸோடைய விசாரணையில் என்ன தெரிய வந்திருக்குன்னா, அவங்க ஒரு சைக்கோ கில்லர் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ராட்னி ஆல்கலா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சைக்கோ கில்லர் ஆல்ரெடி பார்த்தோம்னா 108 பெண்களுக்கு மேல பயங்கரமா கொடூரமா அவங்களை கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. இவ்வளவு கிரைம் பண்ணவர் எப்படி கட்ஸா உட்காந்து ஒரு ரியாலிட்டி ஷோல பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காருன்னு எல்லாருக்கும் கன்ஃபியூஷனே வந்துருச்சு. ஸ்பைடர் கடிச்சா எல்லாரும் ஸ்பைடர்மேன் ஆயிடுவாங்களா? இந்த ஒரு விஷயத்தை நிறைய பேர் நம்பிக்கிட்டு முன்னாடி நிறைய பேர் இறந்தும் போயிருக்காங்க. ஆக்சுவலாவே இப்படி ஒருத்தர் திடீர்னு ஸ்ட்ரீட்ல வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது மரத்துல இருந்து ஏதோ ஒரு பூச்சி அவரை நல்லாவே கடிச்சிருக்கு. அவர் பெருசா அதை கண்டுக்காம விட்டுட்டார் போல. ஆனால் அதுக்கப்புறமும் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தா 22 தடவை அந்த பூச்சி அவங்களை கடிச்சிருக்குன்னு தெரிய வந்திருக்கு. அது ஒரு விஷம் நிறைஞ்ச ஸ்பைடர்னு தெரிய வந்திருக்கு. பெருசா அவர் எதுவும் கேர் எடுத்துக்கவே இல்லை. ஆனா கொஞ்ச நாள்லயே அவர் உடம்பு பூரா பயங்கரமா வலி வந்து அவர் இறந்தும் போயிட்டாரு. அதுக்கப்புறமா இந்த நியூஸ் பயங்கர சென்சேஷன் ஆச்சு. ஆக்சுவலாவே ஸ்பைடர் எல்லா ஸ்பைடருமே நல்ல ஸ்பைடர் கிடையாது. நம்ம வீட்டெல்லாம் வெப் விட்டுக்கிட்டு இருக்கோம், அதை ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். பட் ரொம்ப ரொம்ப விஷம் மூடிய ரொம்ப கொடூரமான ஸ்பைடர்ஸ்லாம் இருக்கு அப்படின்றதே அதுக்கப்புறமா தான் டாக்டர்ஸ்க்கே தெரிய வந்துச்சு. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாள் பத்தின சிறப்பான விஷயங்களையும் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம் இந்த செக்மெண்ட்ல. ஸோ இன்னைக்கு இவங்க என்ன சொல்லிக் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை 31ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூலை 31 என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த இயக்குனராகவும் மிகச்சிறந்த நடிகராகவும் விளங்கிய இயக்குனர் மணிவண்ணன் அவர்களுடைய பிறந்த தினம். 1953ஆம் ஆண்டு ஜூலை 31ஆம் நாள் பிறந்தார். மணிவண்ணன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 400க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார், 50க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை இயக்கியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் வந்து எப்படி திரைப்படத்துறைக்கு உள்ள வராரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பாரதிராஜா அவர்களுடைய கிழக்கே போகும் ரயிலே அந்த படத்தை பார்த்துட்டு அந்த படத்துடைய அந்த இன்ஸ்பிரேஷனில் இப்படி ஒரு கதைக்களம் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர்களுக்கு அப்போல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் வந்து லெட்டர் எழுதி அனுப்புவாங்க. அது மாதிரி 100 பக்கங்கள் கிழக்கே போகும் ரயிலே படத்தை பார்த்து அந்த படத்தை பற்றி பாரதி ராஜாவுக்கு என்ன பண்ணுறார் அப்படின்னா 100 பக்கங்கள் வந்து எழுதி அனுப்புகிறார். அதை பார்த்த பாரதிராஜா அவர்கள், நீ இனிமேல் எனக்கு நீ கூட உதவியாளராக இரு அப்படின்னு சொல்லி உதவி இயக்குனராக வந்து அவரை சேர்த்துக்கிறாருங்க. 1979ஆம் ஆண்டு கல்லுக்குள் ஈரம் படத்துல தான் ரெண்டு பேரும் பாரதிராஜா அவர்களும் இயக்குனர் மணிவண்ணன் அவர்களும் வந்து இணைகிறாங்க. அப்போ அந்த படத்தில் வந்து பாரதிராஜா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கதை திரைக்கதை வசனம் வந்து எழுதி கொடுப்பது தான் வந்து மணிவண்ணன் அவர்களுடைய வேலையாக இருந்தது. 1980லேருந்து 82 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கதை திரைக்கதை வசனம் வந்து பாரதிராஜா அவர்களுடைய படங்களுக்கு எழுதியிருக்கிறார். நிழல்கள், அலைகள் ஓய்வதில்லை, இந்த நேசம் போன்ற படங்களுக்கு வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா கதை வசனம் எழுதி கொடுத்தாருங்க. அதன் பிறகு 1982ஆம் ஆண்டு தான் அவர் என்ன பண்றார் அப்படின்னா இயக்குனராக அவர் வந்து முதன் படமான கோபுரங்கள் சாய்வதில்லை அப்படிங்கிற படத்தை வந்து எடுக்கிறாருங்க. கிட்டத்தட்ட 50 படங்களுக்கு மேலே இவர் இயக்கி இருந்தாலும் இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 50 படங்களில் 34 படங்கள் வெற்றி படமாக அவருக்கு அமைந்திருந்தாலும் சரி, இவர் நடிப்புக்காக வந்து இன்றளவும் அனைவராலும் பாராட்டப்படுகிறார் என்பதுதான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மைங்க. சத்யராஜ் அவர்களை வைத்து மட்டுமே கிட்டத்தட்ட 25 படங்களுக்கு மேலே வந்து நம்முடைய இயக்குனர் மணிவண்ணன் அவர்கள் வந்து படத்தை வந்து இயக்கி இருக்கிறாருங்க. இவருடைய பெரும்பாலான படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் வந்து எல்லாம் அதுலேயும் குறிப்பாக வந்து அமைதிப்படை படம் இன்றளவும் ஒரு அரசியல் வந்து பேசக்கூடிய ஒரு படமாக பார்க்கப்படுகிறது என்று சொன்னால் அது உண்மைதாங்க, மிகப்பெரிய ஒரு உண்மைங்க அது. அதே மாதிரி வந்து இயக்குனர் மணிவண்ணன் அவர்கள் வந்து பாரதிராஜா அவர்கள்ட்டிருந்து பிரிந்து வந்ததுக்கு பிறகு பல வெற்றி படங்களை வந்து அவர் இயக்கியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படிப்பட்ட மிகச்சிறப்பு வாய்ந்த மணிவண்ணன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூலை 31ஆம் நாள். அதன் பிறகு இந்த ஜூலை 31 என்ன அப்படின்னா உலக வன பாதுகாவலர் தினமாக அனுசரிக்கப்படுகிறதுங்க. பணியின் போது இறந்தவர்களினுடைய அந்த நினைவை போற்றும் வகையிலும் அவர்களுடைய பணியை வந்து அங்கீகரிக்கும் வகையிலும் இந்த உலக வன பாதுகாவலர் தினம் ஜூலை 31ஆம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ரேஞ்சர் ஃபெடரேஷனுங்கிற அமைப்பு IRF அமைப்பின் மூலமாக ஒரு 40 நாடுகள் கொண்ட கூட்டமைப்பு வந்து இந்த தினத்தை வந்து உருவாக்குறாங்க. 2007ஆம் ஆண்டு தான் முதன் முதலாக உலக வன பாதுகாவலர் மன்றம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து உருவாக்குறாங்கங்க. அந்த அமைப்பு அந்த 2007ஆம் ஆண்டு ஜூலை 31ஆம் நாள் உருவாக்கப்பட்டதுனால ஜூலை 31ஆம் தேதி வந்து உலக வன பாதுகாவலர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்மளோட ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா, இன்ஃபர்மேட்டிவா, இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு அருமையான எபிசோட மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.